நம்ம யார்கிட்டயாவது சண்டை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சண்டையில் ஜெயிக்கிறதுக்காக நம்ம பக்கத்து இருக்கிற நியாயத்தை மட்டும் எடுத்து பேசி வாதாடுவோம். அப்படி செய்யறதுனால என்ன ஆகும் அப்படிங்கிறத இந்த கதை சொல்லும். வணக்கம் and welcome to my channel. கதையோடு இணைவது Nithya Pradeep. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை su.samithiram அவர்கள் எழுதிய நியாயம். மாடக்கண்ணுவின் மளிகை கடை படு வேகமா இயங்கிக் கொண்டிருந்தது. தபால்காரர் சைக்கிள்ல இருந்து இறங்காமலே லாவகமாக அந்த கடிதத்தை வீசி எறிஞ்சிட்டு போனாரு. கடைப்பையன்கள் சரக்குகளை கொடுத்துட்டு இருந்தாங்க. கல்லாவில் உட்கார்ந்தபடியே ரூபாய் நோட்டுகளை வாங்கி போட்டு கொண்டிருந்தான் மாடக்கண்ணு. அவன் வியாபார டெக்னிக் தெரிந்தவன். முண்டி அடித்து கொண்டிருந்த வாடிக்கையாளர்கள் பொறுமையை இழந்து வேற கடைக்கு போக முடியாதபடி முதல்லையே அவர்களிடமிருந்து காசை வாங்கி கல்லாப்பெட்டியில போட்டுருவான். இனிமே பொருட்களை எல்லாம் சாவகாசமா கொடுக்கலாம், அந்த டெக்னிக் தெரிந்தவன். தனக்கு கிடைச்ச கடிதத்தை பிரிச்சு படிச்சதுக்கு அப்புறம் மாடக்கண்ணு கொதிச்சு போனான். கடையை ஒட்டினார் போல இருந்த ஸ்டூலில் உட்கார்ந்து பத்திரிகை படித்துக் கொண்டிருந்த 60 வயதை தாண்டிய ஐயாசாமியை பார்த்து, பாத்தீங்களா மாமா, இந்த பெருமாள் பைய பண்ணியிருக்க அக்கிரமத்தை, வயசு பொண்ணுன்றதையும் மறந்துட்டு அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் போதே அனுபவப்பட்ட ஐயாசாமி அவனை கண்களால் அடக்கிவிட்டு வெளியே வர சொன்னாரு. இருவரும் ஒரு ஓரத்தில் நின்று பேச ஆரம்பிச்சாங்க. சென்னையில வேலை பார்க்குற தன்னோட டாக்டர் மகனை பார்த்துவிட்டு போக வந்திருக்கும் அவரு மாடக்கண்ணுவை பார்த்து கடிதத்தை சத்தமா படிக்கும்படி சொன்னாரு. அவன் உரக்க படித்தான். அன்பும் ஆசையும் பாசமும் பற்றும் நிறைந்த சிரஞ்சீவி மகன் மாடக்கண்ணுவுக்கு நானாகிய உன் அன்மா தர்மம்மாள் மேலத்தெரு முத்துலட்சுமி மூலம் எழுதும் இந்த கடிதம். சுகசேம கடிதம் என்னன்னா, இங்கு எல்லாரும் வல்ல காத்தவராயன் கிருபையினால நானும் அன்னக்கிளியும் செல்லத்துரை சீமத்துறையும் உன் பெரியம்மா பெரியப்பாவும் பிள்ளைகள் சாமி, கருப்பன், லக்ஷ்மணன், சரோஜா, செல்லக்கிளியும் உன் சித்தப்பா சித்தி பிள்ளைகள் இன்னும் நம் இனஜன பந்துகள் எல்லாரும் நல்ல சுகம். இது போல உன்னோட சுகத்தையும் ஐயாசாமி அண்ணாச்சி அவர் மகன் பெண்டாட்டி சுகத்தையும் கண்ணால் பார்க்கவும் காதால் கேட்கவும் ஆசையோட இருக்கேன். மேல்படி மாடக்கண்ணு அறியும் விஷயம் என்னன்னா, நான் இனிமே உயிர் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. அன்னக்கிளி வயலுக்கு போயிருக்கும்போது தீவட்டி தடைப்பய பிள்ளை பெருமாள் காதல் சினிமா பாட்டை பாடி கிண்டல் பண்ணியிருக்கான். உடனே அன்னக்கிளி நல்லத்தங்கால் போல அழுது புரண்டு என்னை ஏன் கிண்டல் பண்ண அப்படின்னு சொன்னதுக்கு அந்த கழுத களவாணி பயமவன் உடனே விசில் அடிச்சானா. சாயங்காலம் நான் கண்டிச்சு கேட்டதால அவனும் அவனோட அம்மாக்காரியும் அவளுக்கு தோப்புக்காரணம் போடும் புருஷங்காரனும் என்னை மிரட்டினாங்க, உன்னையும் திட்டினாங்க. அதனால நீ இந்த கடிதத்தை தந்தி போல பாவிச்சு உடனடியாக ஊர் வந்து சேரணும். அன்னக்கிளி அழுதுகிட்டே இருக்கா. இவர்களை அடக்கினால்தான் நம்ம தெருவில் நடக்க முடியும். நீ வருவது வரைக்கும் நாங்கள் உயிரை கையில பிடிச்சிட்டு இருப்போம். எப்படியாவது வந்து நம்ம குல மானத்தை காப்பாத்து. உடனே வரணும். இப்படிக்கு உன் அன்புள்ள அம்மா தர்மம்மாள். கடிதத்தை படித்த மாடக்கண்ணு கைகளால் தட்டி கொண்டான், தோளில் அடித்து கொண்டான், காலால் தரையை உதைத்து கொண்டான். வார்த்தைகளை சுமந்து நின்ற அவன் வாய் தானாக பேசியது. பார்த்தியார மாமா அநியாயத்தை, என் தங்கச்சிய வயசு பொண்ணுன்றதையும் பார்க்காம அந்த பெருமாள் பைய கிண்டல் பண்ணியிருக்கான். அவன் கையை காலை உடைச்சாதான் எனக்கு கை கால் இருக்கிறதா அர்த்தம். மாமா, நான் நியாயஸ்தேன், நீரே சொல்லும். ஐயாசாமி நிதானமாக பதில் சொன்னாரு. மாடக்கண்ணு, உனக்கு இப்போ ஓடுற பாம்பை பிடிக்கிற வயசு. வாலிப வேகத்துல பேசுறது தப்பு. மாமா சொல்றத கேளு. 2 நாளைக்கு ஆற போடுவோம், அப்புறம் யோசிப்போம். இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு மாமா? அன்னக்கிளிய மெட்ராஸ்லயே ஒரு ஆபீசர் பையனுக்கு கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். இந்த சமயத்துல பெருமாள் பையன் எப்படி பண்ணுனா 4 பேர் என்ன நினைப்பான்? எவ்வளவு அசிங்கமா இருக்கு. என்னடா அசிங்கம்? தாய் மாமா மகள்னு சும்மா சின்ன பயப்புல விளையாடி இருப்பான். இத போய் பெருசாக்குறியே. என்ன மாமா அப்படி சொல்லிட்டீரு? தாய் மாமா மவனா இருந்தா என்ன, அவங்களுக்கும் எங்களுக்கும் எழவும் கிடையாது எட்டும் கிடையாதுன்னு ஆனப்போ விளையாட்டு எதுக்கு? அதெல்லாம் இல்லை, நாங்க என்ன பண்ண முடியும் என்கிற இலக்காரம் கொழுப்பு அப்படின்னு சொல்ல, டே ஆத்திரப்படாதடா, பொறுத்தவர் பூமி ஆழ்வாரு, சும்மா கிடங்க மாமா. நான் இன்னும் 2 நாள்லயே ஊருக்கு போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். டே டே அப்படி பண்ணக்கூடாதுடா. போலீஸ்ல நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க வேணும்னு வம்புக்காவது அன்னக்கிளிக்கும் பெருமாளுக்கும் காதலு, அதுல அவன் பாட்டு பாடியிருக்கான் அப்படின்னு சாதிப்பாங்க. கோர்ட்ல அவங்க வக்கீலு உன் தங்கச்சியை கூண்டில் நிக்க வச்சு நீ பெருமாளை எத்தனை தடவை எங்கெல்லாம் சந்திச்சேன்னு அசிங்கமா கேட்பாங்க. இது வயசு பொண்ணு விவகாரம், அம்பலத்துக்கு போகக்கூடாது. அதுவும் சரிதான். பர்மா பஜாரில் போய் ஒரு கத்தி வாங்க போறேன். ஊருக்கு போய் விசிலடிச்ச பெருமாளோட வாயை கிழிப்பேன், முழங்கால் சிப்பியை எடுப்பேன். அவன் அகப்படலைன்னா அவன் தங்கச்சி கையை பிடிச்சி இழுப்பேன், அப்புறம் விசிலடிப்பேன் அப்படின்னு கடும் கோபமாக சொல்லிக்கொண்டே இருந்தான் மாடக்கண்ணு. டே ஏடகுடமா பேசாதடா. அவங்களே அவ கைய உன் கையில பப்ளிக்கா வைக்கிறேன்னு சொன்னபோது அப்ப மறுத்துட்டு இப்ப பலவந்தமா கையை இழுக்க போறேன்னு சொல்றது வீரமாடா அப்படின்னு ஐயாசாமி கேட்குறாரு.
ஐயாசாமி எதை சொல்கிறார் என்பதை புரிந்து கொண்ட மாடக்கண்ணு சிறிது சங்கடப்பட்டான். பிறகு ஒரு முடிவுக்கு வந்தவன் போல, நீர் 1000 சொன்னாலும் சரிதான், அதுக்கு மேல சொன்னாலும் சரிதான், நாளை கழிச்சு ரயில் ஏற போறேன், அவங்கள பழி வாங்க போறேன். ஐயாசாமி இதற்கு மேல பேசுறதுல அர்த்தமில்லை என்பதை புரிந்து கொண்டு ஒன்றும் பேசாம இருந்தாரு. சிறிது நேரத்தில் புறப்பட்டு விட்டாரு. அன்னக்கிளியை கிண்டல் செய்ததாக கூறப்படும் பெருமாள் மாடக்கண்ணுக்கு அத்தை மகன். ஓரளவு வசதியுள்ள குடும்பத்தை சேர்ந்தவன். நொடித்து போயிருந்த மாடக்கண்ணுவின் குடும்பத்தை அவர்கள் உதாசீனப்படுத்தினார்கள். குடும்பத்தின் மூத்த மகனான மாடக்கண்ணு வாலிபனானதும் சென்னைக்கு வந்து வண்ணார்பேட்டையில் ஒரு மல்லிகை கடையில சேர்ந்தான். எப்படியோ விரைவில் சொந்தமாக கடை வைத்தான். 2 ஆண்டுகளில் ஊரில் 5 ஏக்கர் நஞ்சை நிலத்தை வாங்கிவிட்டான். சொந்தமாக வீடு கட்டினான். இதுவரை பாராமுகமாய் இருந்த அத்தைக்காரி பெண் கொடுக்க முன்வந்தா. ஆனா மாடக்கண்ணுவின் அம்மாவுக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. மாடக்கண்ணுவின் தம்பி செல்லத்துரையும் அத்தை வீட்டில் பெண் எடுப்பது பெரும் பாவம் அப்படின்னு வாதாடினான். அத்தைக்காரி கொதித்தெழுந்தாள். அன்னையிலிருந்து ஒரே சண்டை தான். வரப்பு தகராறு வந்தது, வாய் தகராறு வந்தது. கடைசியில 2 குடும்பங்களும் ஜென்ம பகையாயின. இந்த சமயத்துல இப்படிப்பட்ட கடிதத்தை பார்த்தவுடன் மாடக்கண்ணுவுக்கு தன்னோட தன்மானத்திற்கு சவால் விட்டிருப்பதாக கருதினான். வழக்கமாக போர்ட்டருக்கு 1 ரூபாய் கொடுத்து இடம் பிடிக்கும் அவன் எமர்ஜென்சியை முன்னிட்டு முன்னதாகவே டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருந்தான். இதுக்கிடையில தான் வந்து 2ல 1 பார்க்க போவதாகவும் தங்கையை கிண்டல் பண்ண அந்த தடியனின் பல்லை உடைக்கப் போவதாகவும் அதுவரை தைரியமா இருக்கும்படியும் அம்மாவுக்கு கடிதம் போட்டான். மாடக்கண்ணு ஒரு ட்ரங்க் பட்டியில துணிமணிகளை எடுத்து வச்சுக்கிட்டான். பட்டணத்துக்காரன் என்பதை கிராமத்தில் காட்டும் தோரணையில ஃபுல் பேண்ட் போட்டு ஒரு சட்டையை இன் பண்ணிக்கிட்டான். கூலிங் கிளாஸ் மாட்டிக்கிட்டான். ஐயாசாமியும் ஊர்ல இருக்கும் தன்னோட மனைவிக்கு செய்தி சொல்லி அனுப்புறதுக்காக வந்திருந்தாரு. அவன் புறப்படுற அதே சமயத்துல ஒரு கடிதம் வந்தது. மாடக்கண்ணு அவசர அவசரமாக பிரித்து உரக்க படித்தான். அன்புமிகு அருமை மகன் மாடக்கண்ணுவிற்கு, உன் அன்பு அன்னை புலவர் பட்டத்திற்கு படித்தும் வேலை கிடைக்காமல் பிறந்த மண்ணில் நாட்களை பயனின்றி கழித்து கொண்டும் அதே நேரத்தில் உன் உறுதுணையால் சென்னையில் உயர்நிலைப் பள்ளி ஒன்றில் வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலும் உயிர் வாழும் புலவர் புனிதவதி மூலம் வரையும் மடல். நலம் நலம் காண விழைகின்றேன். மகனே மாடக்கண்ணு, உன்னோட அன்பின் கடிதம் கிடைச்சது. நான் எழுதிய போன கடிதத்துல ஒரு பெரும் தவறு நேர்ந்து விட்டது. அதுக்காக வருத்தப்படுறேன். முன்பு உனக்கு வந்திருந்த கடிதம் 8வது வகுப்பை 3 தடவை முட்டி பார்த்து தோல்வி கண்ட அசடு முத்துலட்சுமியால் எழுதப்பட்டது என்பதை நீ அறிவாய். அவள் நான் சொன்னதை புரியும் பக்குவம் இல்லாத பொண்ணு. விவரங்களை மாற்றி எழுதி பெரும் பாவம் செய்தா.
நடந்தது என்ன அப்படின்னா, உன்னோட அத்தக்காரி என்று சொல்லப்படுபவளின் மகளான மேனாமினிக்கியும் உன்னோட அருமை தங்கையின் பெயரை கொண்டவளுமான அன்னக்கிளி நம்ம வயல் வழியா வரப்பில் ஒயிலாக நடந்து கொண்டு காதல் பாட்டுகளை கூவிக்கொண்டே மற்ற பெண்களோட கொட்டமடித்து கொண்டே அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற பெண்களுக்கே உரிய பண்புகளை மறந்தவளாய் இழிவான முறையில கையை காலை ஆட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தாளாம். வயலில் இருந்த உன் தம்பி செல்லத்துரை அவளை திருத்த வேணும் என்ற நல்ல நோக்கத்துல பெண்களுக்கு அழகு, அடக்கம் இதெல்லாம் வேணும்னு அவன் பாட்டுக்கு பேசியிருக்கான். அந்த இரண்டும் இல்லாத அன்னக்கிளி உடனே கோபத்துல குதிச்சுக்கிட்டு உன்னோட அருமை தம்பிய திட்டி இருக்கா. சாயங்காலம் அவளோட அம்மாவும் அப்பாவும் நம்ம வீட்டுக்கு வந்து திட்டிட்டு போனாங்க. பெருமாள் நம்மளோட அன்னக்கிளிய உன்னோட உயிரிலும் மேலான தங்கையை 2 நாட்களுக்குள் நையாண்டி செய்ய போவதாகவும் கிண்டல் பண்ண போவதாகவும் சபதம் போட்டுட்டு போனான். அதனால மகனே ஓடிவா, உடனே ஓடிவா அப்படின்னு நான் கடிதம் எழுதியிருந்தேன். உன்னோட தங்கையோட பேரும் உன்னோட அத்தை மகளோட பெயரும் ஒன்னா இருந்ததுனால நான் சொன்ன விஷயம் புரியாம அந்த முத்துலக்ஷ்மி என்னென்னவோ தப்பா எழுதி வச்சுட்டா போன கடிதத்துல. நான் எழுதுற இந்த கடிதம் புலவர் புனிதவதி மூலமா எழுதுறது. அவள் நல்ல பொண்ணு, அறிவாளி. உன்னோட நண்பர்களை விசாரிச்சு அங்கே ஏதாவது ஒரு உயர்நிலை பள்ளியில வேலை கிடைக்குமாறு செஞ்சுட்டு வா. இதற்காக நீ 2 நாள் தாமதமாக வந்தாலும் பரவாயில்லை. இப்படிக்கு அன்புள்ள தாய் அப்படின்னு எழுதியிருந்தது அந்த கடிதத்துல. மாடக்கண்ணு சிரமப்பட்டு அந்த கடிதத்தை படிச்சு முடிச்சான். ஐயாசாமியும் கஷ்டப்பட்டு விவகாரத்தை புரிந்து கொண்டாரு. கொஞ்ச நேரம் மௌனமா இருந்துட்டு மாடக்கண்ணு பிறகு பேச ஆரம்பிச்சான். பாருங்க மாமா, இந்த அநியாயத்தை. என் தம்பி அத்தை மக கெட்டு போயிடக்கூடாதுன்னு கண்டிச்சிருக்கான். எவ்வளவு திமிரு இருந்தா இதை புரிஞ்சுக்காம அவங்க எங்க நடவாசல்ல வந்து திட்டியிருப்பாங்க. நான் ஊருக்கு போய் 2ல 1 பார்த்துட்டு வந்துடுறேன். மாடக்கண்ணு முன்னை விட அதிகமாக கொதித்து போயிருப்பதை பார்த்து முதலில் ஐயாசாமி ஆச்சரியப்பட்டாரு. பிறகு சிறிது நேரம் மௌனமா இருந்தாரு. அதற்கு பிறகு வயிறு குலுங்க சிரிக்க ஆரம்பிச்சாரு. ஏன் மாமா சிரிக்கிறீரு அப்படின்னு மாடக்கண்ணு கேட்க, டே மாடக்கண்ணு, இந்த மனசு இருக்கே அது ஒரு செம்மறி ஆடு. எதை எதை நியாயமாக்கணும்னு நினைக்கிறோமோ அது அதை நியாயந்தான்னு நம்மளை நம்ப வைக்கிறதுக்கு 1000 காரணங்களை ஜோடிக்கும். முந்தா நாள் அன்னக்கிளியை பெருமாள் கிண்டல் பண்ணான்னு அதை தப்புன்னு நியாயப்படுத்தி கத்தின. இப்போ அதுக்கு எதிர்மாறா உன் தம்பி தான் அத்தை மகளை கிண்டல் பண்ணுனவன்னு தெரிஞ்சதும் கிண்டல் பண்ணுவதையே உன் மனசு நியாயப்படுத்த பாக்குது பாத்தியா? இந்த மனசு இருக்கே அது ஒரு அவரக்கொடி மாதிரி. எதுல படர வைக்கிறோமோ அதுல படரும்.
மாடக்கண்ணு சிறிது நேரம் யோசித்தான். ஐயாசாமி சொல்றதுல அர்த்தம் இருப்பது போல தெரிஞ்சது அவனுக்கு. முந்தானால் வேறு விதமா நியாயம் பேசிய அவனின் அதே மனம் இப்போது தன்னை அறியாமலே சிறிதும் வெக்கமில்லாமல் சட்டையை மாற்றிக்கொள்வது போல அவனுக்கு விசித்திரமாகவும் வெறுப்பாகவும் தெரிஞ்சது. தூக்கிய ட்ரங்க் பெட்டியை தரையில் வைத்துக்கொண்டே ஐயாசாமியை பார்த்தான். அவர் பேச ஆரம்பிச்சாரு. நான் சொல்றத நல்லா கேளுடா. உன் குடும்பத்துக்கும் உன்னோட அத்தை குடும்பத்துக்கும் ஜென்ம விரோதம் வர்றதுக்கு அடிப்படை காரணமே பாசம்தான். அன்னக்கிளிய நீ கட்டிக்கணுங்கிற அன்பு நிறைவேறாம போச்சு. அந்த அன்பை அத்தைக்காரி பகையா மாத்திட்டா. இது இயற்கைதான். உன் மேல உசுர வச்சிருக்கிற உன் அத்தமவ அன்னக்கிளி உன் தம்பி செல்லத்துறைய பார்த்ததும் இவன் தான் நம்மளை அத்தானோட சேர விடாம தடுத்துட்டான் அப்படின்ற ஆத்திரத்துல உன் அண்ணன் எனக்கு கிடைக்காம போனதால நான் வாழாம போக போறதில்ல என்பதை காட்டிக்கிற மாதிரி பவுசு செஞ்சிருப்பா. இதை செல்லத்துறையும் பாசத்தால கண்டிக்க போயிருப்பான். விவகாரம் இதுதான். இப்போ நீ கூட அதிகமா கோபப்படுறதுக்கும் காரணம் இருக்கு. என்ன காரணமாமா அப்படின்னு மாடக்கண்ணு கேட்க ஐயாசாமி தொடர்ந்து பேச ஆரம்பிச்சாரு. நீயும் உன் அத்தை மகளை விரும்புற. நாம உயிரா வச்சுக்கிட்டு இருக்கிற அன்னக்கிளியா அடக்கமில்லாம நடந்துக்கிட்டா என்கிற ஆத்திரத்துல தான் கோபப்படுற. தம்பிய திட்டுனதுக்காகலாம் இல்லை. மூளையையும் மனசையும் ஒண்ணுக்கொன்னு அடிமையா வச்சாதான் நியாயத்தை நியாயமா பார்க்க முடியும். மாடக்கண்ணு பெட்டியை ஒரு ஓரமாக தள்ளிவிட்டு கடைக்கார பையனை பார்த்து டிக்கெட் கேன்சல் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னான். ஐயாசாமி குறுக்கிட்டு, புறப்பட்ட பயணத்தை நிறுத்தாதடா, அத்தை பொண்ணு கழுத்துல 3 முடிச்சு போட்டுட்டு வா, அந்த பயபுள்ள மவளையும் கூட்டிட்டு வா இங்க. நாளைக்கு நானும் ஊருக்கு வாரேன். நீ அவ கைய பலவந்தமா இழுக்கிறதுக்கு அவசியம் இல்லாம பண்ணிடுறேன். பயமவ புண்ணாக்க மாடு பாக்குற மாதிரி உன்னை ஆசையோட பாப்பா. ஐயாசாமி வாய் கொழுங்க சிரிச்சாரு. நாணம் தோய்ந்த புன்னகையை பரவ விட்டுக்கொண்டே மாடக்கண்ணு ஊருக்கு புறப்பட்டான். நம்ம ஒருத்தர் மேல எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் கோவமா இருந்தாலும் நம்மளோட தரப்புல இருக்க நியாயத்தை நியாயப்படுத்த முன் வர்றதை விட அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை அனுசரிச்சு முன்னோக்கி போனோனாவே வாழ்க்கை ரொம்ப அழகானதாகவும் அன்பானதாகவும் மாறும். இந்த கருத்தோட இந்த கதையை முடிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Nithya Pradeep. நன்றி.